بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
عليكم ورحمة الله وبركاته. نحمده نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الأعلى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا في آية أخرى: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا حبيبنا رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து, அதிலும் குறிப்பாக நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தில் அல்லாஹ் ஒரு நபராக ஆக்கியிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, ஒரு புனிதமிக்க மஜ்லிஸில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூடியிருக்க செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஜ்லிஸில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு என்பது நோன்பின் மாண்புகள், அதாவது நோன்பினுடைய சிறப்புகள் என்ன, அந்த நோன்பின் மூலமாக நாம் பெறக்கூடிய படிப்பினைகள் என்ன, அதற்கு அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய வெகுமதிகள் கூலிகள் என்ன, இதை பற்றி தான் எனக்கு இந்த மஜ்லிஸில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு. ரமலான் ஆரம்பித்ததிலிருந்து நாம் வலைத்தளங்களை யூடியூப்ல நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம் நோன்பின் சம்பந்தமாக. இந்த நோன்புடைய சட்டங்கள், அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய சிறப்புகள், கூலிகள், இதை பற்றி நாம் அதிகமாக கேட்டிருப்போம். ஆனால் இந்த இடத்தில் உங்களுக்கு முன்னால் ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன்.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, உங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயத்திற்கு நாம் எப்படி நோன்பை கடமையாக்குகின்றோமோ, கடமையாக்கி இருக்கின்றோமோ, அதே போன்றுதான் உங்கள் மீது நான் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றோம். இது அல்லாஹ் இப்படி சொல்லாம, நான் முன்னாடி இருந்த உம்மத்துக்கெல்லாம் கடமையாக்கல, உங்களுக்கு மட்டும்தான் கடமையாக்கி இருக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தா நமக்கு எப்படி இருந்திருக்கும்? என்ன அல்லாஹ் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்மளை மட்டும் அல்லாஹ் பட்னியா இருக்க சொல்றானே, ஏன் மற்ற உம்மத்துக்களை அது கிடையாதா, நாம் மட்டுமா இப்படி இருக்க வேண்டும் என்பதாகெல்லாம் நம்முடைய சிந்தனைகள் செல்லும். அல்லாஹ் ஒரு ஆறுதல் படுத்த அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு முன்னால் சென்ற எந்த உம்மத்துக்கும் நான் நோன்பை கடமையாக்கின்றேன், உங்களுக்கும் நான் கடமையாக்கின்றேன். எப்படி தெரியுமா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்காவில் இருக்கக்கூடிய குஃபார்கள் அவர்களுக்கு அவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் தரும் பொழுது அல்லாஹ் அவர்களை ஆறுதல் படுத்த வண்ணம் ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்வான், நாயகமே நீங்கள் கஷ்டப்படாதீர்கள், நீங்கள் மாத்திரமல்ல உங்களுக்கு முன்னால் வந்த எல்லா ரசூல்மார்களும் அவர்கள் இப்படித்தான் கஷ்டப்படுத்தினார்கள். இப்படி அல்லாஹ் சொல்லி ஒரு ஆறுதலாக அல்லாஹ் படுத்துறான். ஒரு நபர் கஷ்டத்தில் இருக்காரு, அவருக்கு அருகாமையில் நான் சென்ற ஒரு விஷயத்தை சொல்ற, கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு மாத்திரமல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டங்கள் எல்லாம் வரதான் செய்யும் என்று அவர்களிடத்தில் நாம் ஆறுதலாக பேசும் பொழுது அவர் சரி அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு மட்டும் இந்த கஷ்டம் இல்லை, எல்லாருக்கும் இந்த கஷ்டம் தான் என்று அவர் ஆறுதல் அடைவார். அதே போன்றுதான் அல்லாஹ் இந்த நோன்பை பற்றி சொல்லும் பொழுது உங்கள் மீது மட்டும் இதை நான் கடமையாக்கவில்லை, உங்களுக்கு முன்னாடி சென்ற உம்மத்தாருக்கும் நான் கடமையாக்கி இருக்கின்றேன். சரி, எதற்கு அல்லாஹ் நோன்பை கடமையாக்க வேண்டும்? லஅல்லக்கும் தத்தகு, நீங்கள் தக்குவா கொள்ள வேண்டும், இறையச்சம் உங்களிடத்தில் வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நோன்பை நான் கடமையாக்கி இருக்கின்றேன் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான்.
ரெக்கார்ட் பண்றதுல வரல.
அல்லாமா அல் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதுக்கு அழகாக ஒரு விளக்கம் தருவார்கள். அல்லாஹு லம் யஷ்ரஇ ஸௌம, அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கவில்லை, ஷரியத்தாக ஆக்கவில்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இல்லா லி ஹிக்கமின் அதீமின், ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உள்ளே அடக்கிய தவிர அல்லாஹ் இந்த நோன்பை உங்களுக்கு கடமையாக்கவில்லை. என்னவென்று தெரியுமா? அதை அடுத்து சொல்றாங்க, அஹமுஹா வ அஜல்லுஹா வ அஅஸமுஹா. அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்று தெரியுமா? தக்குவா. தக்குவல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றார் என்பதாக அல்லாமா அல் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். யோசிச்சு பார்க்கணும், நாம் நோன்பு வைக்கும் பொழுதுதான் இந்தந்த பாவங்களெல்லாம் நாம் ஈடுபடக்கூடாது என்று நம்மை நாமே தடுத்துக் கொள்வோம். பள்ளி பக்கமே சில நபர்கள் வர மாட்டார்கள், அவர்கள்லாம் பள்ளிக்கு வந்து தொழுவாங்க. குர்ஆனை திறந்து பார்த்திருக்க மாட்டார்கள், அவரெல்லாம் குர்ஆன் ஓதுவார். நன்மைகளை நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள், அவர்களெல்லாம் நன்மை செய்வார்கள். எப்பொழுது? நோன்பு வைக்கும் பொழுது. இதனால் தான் அல்லாஹ் குர்ஆனை நீங்கள் தக்குவா, உங்களுடைய உள்ளத்தில் இரையச்சம் வருவதற்காக வேண்டித்தான் நோன்பை கடமையாக்குகிறேன் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நோன்பை விட ஒரு பெரிய அமல் இல்லை.
நோன்பை விட ஒரு சிறந்த அமல், ஒரு பெரிய அமலை நம்மால் பார்க்க முடியாது சகோதரிகள். ஏன்னு சொன்னால் அல்லாமா அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் முருனி பி அமரின், எனக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லுங்கள், யன்ஃபஅனில்லாஹு பிஹி, அதனை கொண்டு அல்லாஹ் எனக்கு பயனளிக்க வேண்டும், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுத்தாருங்கள் நாயகமே என்று அந்த சஹாபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது பெருமானார் சொன்னார்கள், அலைக பிஸ்ஸௌம், நோன்பு வையுங்கள், ஃபஇன்னஹு லா மிஸ்ல லஹு, அந்த நோன்புக்கு நிகராக எதுவும் கிடையாது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் என்று தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்வாங்க, அல்லாஹ் சொல்வதாக ஃபஇன்னஹு லீ வ அன அஜ்ஸிஉ பிஹி, அந்த நோன்பு என்பது எனக்குரியது, நான் தான் அதற்கு கூலி கொடுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்று நாம் இந்த இடத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எல்லா அமலுக்கும் யார் கூலியை தரணும்? அல்லாஹ் தான் தரணும். தொழுகின்றோம், அதற்கும் கூலி அல்லாஹ் தான் தரணும். ஜக்காத்து கொடுக்கிறோம், சதக்காக்கள் செய்கின்றோம், எல்லா அமல்கள் செய்கின்றோம், அதற்கெல்லாம் யார் கூலி தருவது? அல்லாஹ்வை தவிர வேறு யார் தர முடியும்? அல்லாஹ் மாத்திரம்தான் கூலி தரணும். ஆனா அல்லாஹ் எந்த அமலுக்காக நான் தருகின்றேன் என்று டைரக்டா அல்லாஹ் சொல்லல. இந்த சோமை, இந்த நோன்பை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், அன அஜிசு பிஹி, நான் கூலி தருகின்றேன். இதற்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக சொல்வார்கள், எல்லா அமலையும் பல அமல்களுக்கு அல்லாஹ் அதனுடைய நன்மைகளை அல்லாஹ் வெளிப்படுத்தி காண்பித்து விட்டான். உதாரணத்துக்கு நான் சொல்ல வருகின்றேன், ஜமாத்தாக தொழுகிறோம், அதற்கு 27 மடங்கு நன்மை. மக்காவில் தொழுந்தால், மஸ்ஜித் ஹரமில் தொழுந்தால் அதற்கு ஒரு நன்மை. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்த அந்த பள்ளிவாசலில் தொழுந்தால், மஸ்ஜித் நபவியில் தொழுந்தால் அதற்கு ஒரு நன்மை. இப்படி ஒவ்வொரு அமலுக்கும் நன்மையை அல்லாஹ் வெளிப்படுத்தி விட்டால் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த நோன்பை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாமா குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஇன்னல்லாஹ யுஸீபுஹு அலைஹி பிகைரி தக்தீர். ஆனால் இந்த நோன்புக்கு மாத்திரம் அல்லாஹ் எந்த ஒரு இவ்வளவுதான் தருவன் என்று அவர்கள் நிர்ணயிக்கவில்லை. அவர் சொல்கிற வார்த்தையை பாருங்க, இவ்வளவுதான் உனக்கு தருவேன், 1000 நன்மைகள் தான், 1,00,000 நன்மைகள் தான் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. இதற்கு கணக்கில் அல்லாத வரையில் நம்மளுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட கூலிகளை அல்லாஹ் இந்த நோன்புக்கு வைத்திருக்கிறான் என்று அல்லாஹ் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கின்றார்கள். நம்ம இந்த விஷயத்துக்கு இன்னொரு அர்த்தத்தை வச்சு பார்க்கலாம். வ அன அஜ்ஸு பிஹி என்ற என்ன அர்த்தம்? நானே அதற்கு கூலியாக வருகின்றேன். யோசிச்சு பாருங்க, எந்த அமலுக்கும் அல்லாஹ் தன்னையே கூலியா தரேன் அல்லாஹ் சொல்லலை. நோன்புக்கு மாத்திரம் அல்லாஹ் சொல்கின்றான், நான் தான் உனக்கு கூலி. ஏன் இந்த துனியாவில் நீ நோன்பு வைக்கும்போது அவ்வளவு சிரமத்தில் இருந்தாய், பட்டினியா நீ இருந்த, எனக்காக வேண்டி நீ இருந்தாயே, இதற்கு சரியான கூலி என்னை நான் தருவதுதான். எனவே நான் அப்படிப்பட்ட நோன்பை நாம் அதனுடைய சிறப்புகளை நாம் புரிய வேண்டும். முஃமின்களே, நோன்பு என்பது நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், சௌம் என்பது இந்த நோன்பு நீங்க வைக்கிறீங்களா, அந்த நோன்பு என்ன தெரியுமா? கேடயம். ஜுன்னத்தி அஹதிக்கும் மினல் கிதால், நீங்கள் போர்க்களத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு முன்னால் ஒரு கேடயத்தை வைத்துக் கொண்டு சண்டை செய்வீர்கள் அல்லவா? எதிரிகள் ஏதாவது அம்பு விட்டானா அதை தடுப்பதற்காக வேண்டி நீங்கள் வைத்துக் கொண்டிருப்பீங்களே ஒரு கேடயம், அது போன்றுதான் இந்த நோன்பு என்பதாக சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, நாளை மறுமையில் நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடியதில் எது சிறந்தது என்று சொன்னால் சௌம், நோன்பு தான். ஸல்லல்லாஹு அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மன் சாம யௌமன், யார் ஒரு நாளை நோன்பு வைப்பார், ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நாள் யார் நோன்பு வைப்பாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹஹு மினன் நார், அவருடைய முகத்தை அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு திருப்பி விடுகின்றான், தூரமாக்கி விடுகின்றான். ஒரு நாளைக்கா, இரண்டு நாளைக்கா, ஒரு மாசத்துக்கா, ஒரு வருஷத்திற்கா கிடையாது. சபஈன ஹரீஃபா, 70 ஆண்டுகள் அல்லாஹ் அவருடைய முகத்தை திருப்பி விடுகின்றான். முகத்தை திருப்புறான் என்ன அர்த்தம்? முகத்தை மட்டும் நரகத்தை விட்டு வெளியில வச்சுட்டு உடம்பெல்லாம் நரகத்துல போடுறதா? அப்படி அர்த்தம் கிடையாது. முழுமையாக அவனே அல்லாஹ் 70 ஆண்டு காலம் நரகத்தை விட்டு தூரமாக்குகின்றான். யார்? அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரே ஒரு நோன்பு வைத்தாரு அவருக்கு. யோசிச்சு பாருங்க. அப்ப நோன்புடைய சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே இன்று அல்லாஹ்விற்காக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அது மனிதர்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் சரி, அவர்கள் இதை பற்றி ஒரு பாரதூரமான விஷயமாக கருதினாலும் சரி, அல்லாஹ்விற்கு அதில் இடத்தில் மதிப்பு உண்டு. ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்வார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதி, யாருடைய கையில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரூஹ் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு நான் சொல்கின்றேன், லகுலுஃபு ஃபமிஸ் ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பெருமான் அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை இருக்குது அல்லவா, இது அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியுடைய வாடையை விட சிறந்தது. இந்த ஹதீஸை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கூடிய யோசிச்சு பாருங்க. இன்று நம்ம நோன்பு வச்சிருக்கும் பொழுது ஒரு சகோதரர் நம்ம இடத்துல வந்து பேசுறாருன்னு சொன்னா நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடையின் காரணமாக அவரால் தாங்க முடியாது. மனிதர்கள் தான் நாம். அவருடைய வாடை நம்மளால் தாங்க முடியாது. நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றங்களை அவரால் தாங்க முடியாது, தள்ளி போவார். எதற்காக இந்த ஹதீஸை நான் சொல்கின்றேன்? அல்லாஹ்விற்காக நாம் ஒரு காரியங்களை செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி மக்கள் குறைதான் சொல்வார்கள், அதை விட்டு தள்ளி தான் செல்வார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அது மிக மதிப்புக்குரியது. அதனால்தான் அல்லாஹ் சொல்றா, இது மக்கள்லாம் உன்னை விட்டு தூரமா போட்டோம்பா, உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய நாட்டின் காரணமாக மக்கள் உன்னை விட்டு தூரமா சென்றால் சரி, ஆனால் என்னிடத்தில் அது கஸ்தூரி வானத்தை விட சிறந்தது. யோசிச்சு பாருங்கள். இதனால்தான் நோன்புடைய சிறப்பை நாம் புரிய வேண்டும். இன்று பல பல தடவை இந்த ஹதீஸை நாம் கேட்டிருப்போம். நோன்பாளருக்கு எது சந்தோஷம்? யாராவது சொல்லுங்களேன். நோன்பாளருடைய சந்தோஷம் எது?
பல ஹதீஸ்களை இந்த ஹதீஸை நாம் பல இடங்களை நாம் கேட்போம். ரமலான் வந்தால் இந்த ஹதீஸை நாம் கேட்காமல் இருக்க முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம். ஒன்று என்ன? ஃபர்ஹத்துன் ஹீன யுஃப்திரு, ஒரு சந்தோஷம் அவன் நோன்பு திறக்கும் பொழுது. நோன்பு திறக்கும் போது அவ்வளவு ஆனந்தம். அந்த கஞ்சியை பார்க்கும் பொழுது, வடைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தம் அவனுடைய மனதில். ஃபஜ்ர் தொழுதுட்டு போன ரூஹு மகரிப்ல கஞ்சி பார்த்தோன்னு தான் அந்த ரூஹு நம்ம கிட்ட திரும்பி வரும். அவ்வளவு சந்தோஷம் அந்த நோன்பு கஞ்சியை பார்த்தவுடன். இது அவனுக்கு ஒரு சந்தோஷம். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், வஃபர்ஹத்துன் ஹீன யல்கா ரப்பஹு, மாலை மறுமையில் தன்னுடைய ரப்பை அவன் பார்ப்பான் தெரியுமா, அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நம்ம இந்த இடத்துல சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் நாளை மறுமையில் எந்த அமலுக்கும் அல்லாஹ் இப்படி ஒரு சிறப்பை அல்லாஹ் சொல்லவில்லை. இந்த துனியாவில் நான் நோன்பு வைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சொல்கின்றான், உங்களுக்கு என்ன தெரியுமா சந்தோஷம்? நாளை மறுமையில் என்னை காமித்து உங்களுக்கு நான் சந்தோஷத்தை தருவேன். அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை அதுதான். வஃபர்ஹத்துன் ஹீன யல்கா ரப்பஹு, தன்னுடைய ரப்பை பார்க்கும்போது அவ்வளவு ஆனந்தம். யோசிச்சு பாருங்க, நாளை மறுமையில் அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷங்களை வைத்திருக்கிறான். சொர்க்கத்தை நம்ம இன்னும் பார்க்கல, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நியமத்துகளை நாம் இன்னும் பார்க்கவில்லை. அவ்வளவு நியமத், அவ்வளவு சந்தோஷம். ஆனால் அதை விட எல்லாத்தையும் மிஞ்சக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கு என்று சொன்னால் அது ரப்புடைய லிக்கா மாத்திரமே. அந்த லிக்காவை அல்லாஹ் யாருக்கு தருகின்றான்? நோன்பாளிக்கு தருகின்றான். எனவே நாம் இந்த நோன்புடைய விஷயங்களை நாம் நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அல்லாஹ் நம்மை சந்தோஷப்படுத்தினான் அவனை காமித்து. ஆனால் அல்லாஹ்வே சந்தோஷப்படுகின்றான் யாரை பார்த்து தெரியுமா? நோம்பாளிகளை பார்த்து. ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கின்றார்கள், யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹ் சொல்கின்றான், யா மலாய்கத்தி உன்துரு யா மலாய்கத்தி, என்னுடைய மலக்குமார்களே நீங்கள் பாருங்கள், யாரின் பக்கம்? இலா அப்தி, என்னுடைய அடியார்கள் பக்கம் பாருங்கள். அல்லாஹ் மலக்குகளை பார்த்து சொல்றான், என்னுடைய அடியார்களை பார்த்து பாருங்கள். ஏன் தெரியுமா? தரக்க ஷஹவத்தஹு வ லஸ்ஸத்தஹு வ தஆமஹு வ ஷராபஹு, அவனுடைய சந்தோஷங்களை எல்லாம் அவன் விட்டான், அவனுடைய சுகபோகங்களை அனைத்தும் அவன் இழந்து விட்டான், அவனுடைய உணவுகள் குடிபானங்கள் எல்லாத்தையுமே அவன் இழந்து விட்டான். எதற்கு? மின் அஜலி, என்னின் காரணமாக, எனக்காக வேண்டிய அவன் இதையெல்லாம் விட்டு விட்டு இருக்கின்றானே, இவர்கள் பக்கம் நீங்கள் பாருங்கள் என்று அல்லாஹ் சந்தோஷப்பட்டு அல்லாஹ் மலக்குகளை பார்த்து சொல்கின்றான். இது யாருக்கு? நோன்பாளிக்குரிய சிறப்பு. எனவே நாம் அந்த நோன்பினுடைய மாண்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று நான் சொல்லவா? தாவத்துல் முஸ்தஜாபா, அவர்கள் துவா கேட்டார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் மறுப்பதே கிடையாது. இன்று யோசிச்சு பாருங்க, பல நபர்கள் வந்து சொல்றாங்க, ஹஸ்ரத் நான் அல்லாஹ் துவா கேட்டுக்கிட்டே இருக்கேன், அல்லாஹ் ஆனா அல்லாஹ் என்னுடைய துவா கபூல் செய்யறதே இல்லை, இனிமேல் நான் அல்லாஹ் கேட்க மாட்டேன்னு ஒரு நபர் வந்து சொன்னார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்று பல தேவைகள் நாம் கேட்க தான் வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்தில் நாம் கேட்க முடியும்? யார் நமக்கு தர சக்தி வாய்ந்தவர்கள் அல்லாஹ்வை தவிர? சொல்லுங்கள் பார்க்கலாம்.
எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நாம் கேட்கக்கூடிய துவாவை நிச்சயமாக சொல்லலாம், இவர்களுடைய துவா நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிப்பான். யாருடைய துவா? சாயிம், நோன்பு வைக்கும் துவா. ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதைத்தான் சொல்லி காட்டுகிறார்கள். சலாசு தஅவாத்தின் முஸ்தஜாபத்துன், மூன்று பேருடைய துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். அவர்கள் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக அதை தந்து விடுவான். யார்? தஅவத்து சாயிம், நோன்பாளி கேட்கக்கூடிய துவா. வதஅவத்துல் மவ்லூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துவா. வதஅவத்துல் முசாஃபிர், முசாஃபிர் சஃபர்ல இருக்காங்களா அவர்கள் செய்யக்கூடிய துவா. இந்த மூன்றுக்கும் அல்லாஹ் நிச்சயமாக அவர்களுக்கு பதிலளித்தே தீருவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த இடத்தில் நாம் ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். நோன்பாளி அவருடைய துவா, அவருடைய கோரிக்கை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான், சரி. ஆனால் இந்த நோன்பு இருக்கின்றது அல்லவா, இந்த நோன்புடைய கோரிக்கையும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். பெருமானார் அவர்கள் இதையும் சொல்லி காட்டுகின்றார்கள். நாளை மறுமையில் அல்லாஹ் இரண்டு விஷயம், நாளை மறுமையில் அல்லாஹ் இரண்டு விஷயம் வந்து நிற்குமா? அல் குர்ஆன் வ ஸௌம், குர்ஆனும் நோன்பும் அல்லாஹ்விடத்தில் வந்து நிற்கும். நின்று என்ன தெரியுமா சொல்லும்? ஃபதகுலு ஸௌம், ஸௌம் சொல்லுமா, யா ஐ ரப்பி, என்னுடைய ரப்பே, மனஅத்துஹு மனஅத்துஹு அத்ஆம வ ஷஹவாத். அந்த நோன்பு சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. ரப்பே, இந்த மனிதனை துனியாவில் இருக்கும் பொழுது நான் எப்படி தெரியுமா இவனை தடுத்தேன்? நீ எந்த உணவும் உண்ணக்கூடாது, நீ தவறான உன்னுடைய மனைவியிடத்தில் கூட நீ செல்லக்கூடாது என்று அவனுடைய ஆசாபாசம் எல்லாத்தையும் நான் அடக்கி வைத்தேன் ரப்பே சொல்லிவிட்டு அந்த சௌம் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க. ஃபஷஃபிஅனி ஃபிய்ய, எனக்காக வேண்டி இவரை நீ மன்னித்து விடு. நோன்பு சொல்லக்கூடிய வார்த்தை, எனக்காக வேண்டி இவரை நான் இந்தந்த காரியங்கள் எல்லாம் இவர்கள் செல்லக்கூடாது என்று தடுத்தது காரணமாக எனக்காக வேண்டி நீ இவர்களை மன்னித்து விடு, இவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்து விடு என்று நோன்பு சொல்லுமா. நாம் வைக்கக்கூடிய சௌம் யோசிச்சு சாதாரணமாக இன்னைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கோம், ஏதோ சகர செஞ்சுட்டோம், சாயங்காலம் நோன்பு திறக்கிறோம் அப்படின்னு நாம் சாதாரணமாக நாம் கருதி கொண்டிருக்கணும். ஆனால் அந்த நோன்பினுடைய மகத்துவத்தை நாம் புரிய வேண்டும் உண்மையிலே. குர்ஆனும் இதே போலதான் அல்லாஹ் எடுத்து சொன்ன, அல்லாஹ் இவனை தூங்க விடாமல் இரவு முழுக்க இவன் என்னை நின்று கேட்டான், எனக்காக வேண்டி இவரை நீ மன்னித்து சொர்க்கத்தில் போற்ற மாட்டேன் அல்லாஹ் அந்த குர்ஆன் அல்லாஹ்வை பார்த்து கேட்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்கிறார்கள், இதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியக்குரிய விஷயம். ஃபயுஷஃபஆனி, அந்த இரண்டும் செய்த ஷஃபாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த சௌமு கேட்டதில்ல, எனக்காக வேண்டி இவர்களை மன்னித்து நீ சொர்க்கத்துக்கு போட்டு விடுவாயாக. குர்ஆன் சொன்னதல்லவா, எனக்காக வேண்டி இவர்களை மன்னித்து நீ சொர்க்கத்துக்குள் போட்டு விடுவாயாக என்று குர்ஆனும் சௌமும் அல்லாஹ்விடத்தில் மன்றாடும் போது அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தையை பாருங்கள், இவர்கள் இருவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான் இந்த சௌமின் காரணமாக. எனவே வல்ல ரஹ்மான் மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் சரியான முறையில் நாம் நோன்புகள் வைத்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் தந்தருளை புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.